Praise Lord. இந்த வதனம் டீமின் வழியாக இந்த நாளிலும் இயேசுவோடு நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு நிச்சயமாய் இது பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும் என்பதை நான் நிச்சயமாய் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நான் உங்களோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் யார் என்று சொன்னால் யோசாபாத்தை குறித்து இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். யார் இந்த யோசாபாத்? இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையில என்ன நடந்தது? இந்த யோசாபாத் எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான் என்பதை இந்த நாளிலே நான் உங்களோடு கூட நான் சுருக்கமாய் பேச விரும்புகிறேன். யூதாவின் ராஜாவாகிய யோசாபாத் என்று வேதம் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ராஜ்யம் யூதா ராஜ்யம் என்று பிரிந்த பின்பாக யூதாவை ஆண்ட நான்காவது ராஜாவாகத்தான் இந்த யோசாபாத் ராஜா இருக்கிறார். யோசாபாத் என்றால் கர்த்தர் நியாயம் தீர்த்தார் என்று அர்த்தம். யோசாபாத் என்றால் கர்த்தர் நியாயம் தீர்த்தார் என்று அர்த்தம். இந்த யோசாபாத் யூதாவை சேர்ந்த ஒரு ராஜா, ஆசாவின் மகனாகிய இந்த யோசாபாத் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இவருடைய நாட்களில்தான் எலியா தீர்க்கதரிசியும் எலிசா தீர்க்கதரிசிகளும் வாழ்ந்தார்கள் என்று வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது, இந்த யோசாபாத் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டான், அதற்கு அவன் என்ன செய்தான் என்பதை இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். வேதத்திலிருந்து நாம் வாசிக்க போகிறோம். 2 கொரிந்தியர் 17ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கும் போது யோசாபாத்துடைய ராஜ்யம் துவங்குகிறதை நாம் பார்க்கிறோம். 3ஆம் வசனத்திலே கர்த்தர் யோசாபாத்தோடு கூட இருந்தார். கர்த்தர் யாரோடு இருந்தார் என்று சொன்னால் யோசாபாத்தோடு கூட இருந்தார். ஒருவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இருக்கிற போது அவருடைய வாழ்க்கையிலே பல காரியங்கள் வெவ்வேறாய் நடந்தாலும் அது ஆசீர்வாதமாகத்தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு இந்த கால வேளையிலே இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட அவன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான், கர்த்தர் அவனோடு கூட இருந்ததினால் வேதம் சொல்லுகிறது அவன் வர வர விருத்தி அடைந்தான். ஆண்டவருடைய ராஜ்யத்திலே ஒருவன் ஆண்டவரோடு கூட இருப்பானே ஆனால், ஆண்டவரோடு யார் யாரெல்லாம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் வர வர விருத்தியடைவார்கள். நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், தாவீதை குறித்து சொல்லும்போது அவன் வர வர விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். அதே போல தான் இந்த யோசாபாத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வர வர விருத்தி அடைந்தான். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே விருத்தி என்பது நமக்கு இன்றியமையான ஒன்றாக இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவரை தேடினதுக்கு பின்பாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் ஆண்டவரோடு கூட இருக்க வேண்டும். இந்த ஆண்டவரோடு இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் வழியாகத்தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என்னோடு கூட இருப்பீர்களானால் யோசாபாத்தோடு கர்த்தர் இருந்ததினாலே அவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி யோசாபாத் வர வர மிகவும் பெரியவனாகி, வேதம் சொல்லப்பட்ட அவன் வர வர பெரியவனாகி கொண்டே போகிறான். அவனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே தான் இருந்தது. ஒரே நாளில் அவன் உயர்ந்து போகலாம். இன்றைக்கு எல்லாரும் விரும்புகிற ஒரு காரியம் உடனே நடக்கணும், எதுவாக இருந்தாலும் எனக்கு இன்றைக்கே நடக்கணும், இப்போவே நடக்கணும். எல்லாருக்கும் இந்த உலகம் ஒரு அவசரமான ஒரு உலகம். எங்கே போனாலும் அவசரம். உணவு கடைக்கு போனால் எனக்கு துரித உணவு தான் வேணும், எதை கேட்டாலும் எனக்கு அவசரம், எனக்கு ஸ்பீடாக வேணும். நம்ம இன்றைக்கி பயன்படுத்துகிற ஃபோனில் கூட 4G 5Gன்னு நம்ம ஸ்பீடை தான் எதிர்பார்க்கிறோம். பஸ்ஸில் போனால் கூட எந்த பஸ்ஸு ஸ்பீடாக போகும்னு பார்த்தா ஏறுறான். நான் உடனே செய்யணும், உடனே நடக்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு உலகம் விரும்புகிறது. ஆனால் ஆண்டுடைய பிள்ளைகள் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை எப்படி ஆசீர்வதிக்க விரும்புகிறானா, வர வர ஒவ்வொரு படியாகத்தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நாம் எடுத்த உடனே எனக்கு ஆண்டவர் இதை செய்யலையே, என்னை எடுத்த உடனே ஆண்டவர் இப்படி உயர்த்தலையே, நம்ம ஒரு நாளும் நம்ம ஆண்டவரை குறித்து குறை சொல்லாமல் நாம் ஆண்டவருக்காய் காத்திருந்து அவர் தருகிற ஆசீர்வாதங்களை படிப்படியாகத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யோசாபாத்துடைய வசனம் வாழ்க்கையில சொல்லப்படுறதுக்கு அவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே அதே அந்த 2 நாளாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், அவன் மகிழ்ச்சி உள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தந்த ரெண்டாவது ஆசீர்வாதம், அவனோடு கூட கர்த்தர் இருந்ததினாலே ஆண்டவர் தந்த ரெண்டாவது ஆசீர்வாதம் மகிழ்ச்சி. இன்றைக்கு எங்கே போனாலும் மகிழ்ச்சி இன்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க.
ஆனால் பல பேருக்கு மகிழ்ச்சி இல்லாது இருக்கிறது. பலர் உதடளவிலே சிரிக்கிறார்கள், உள்ளத்திலே அழுது கொண்டே இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லையே, என்னுடைய வாழ்க்கை இப்படி வேதனையை போய்கொண்டே இருக்கிறது, யார் என்னை இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த உபத்திரவத்திலிருந்து, இந்த துக்கத்திலிருந்து, இந்த வியாதியிலிருந்து யார் என்னை மீட்டெடுப்பார்கள் என்று அநேகர் தங்கள் மகிழ்ச்சியை இழந்து வாழ்கிறதான இந்த காலகட்டத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். யார் யாரெல்லாம் ஆண்டவரோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி என்பது குறையில்லாமல் இருக்கும். அதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சிக்கு வேற எங்கேயும் நம்ம போக தேவையில்லை. மகிழ்ச்சி தருகிற இயேசு நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவரோடு கூட இருப்போமே ஆனால் அவர் நம்முடைய உள்ளங்களிலே எப்பொழுதும் மகிழ்ச்சி தருகிறார். நம்முடைய உள்ளத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய இல்லத்திலும் அவர் இருக்கிற போது மகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிடுவதற்கு அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது காரியம், அவனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிட்டார். ஏனென்று சொன்னால் அவன் கர்த்தரோடு கூட இருந்தான். மூன்றாவதாக இந்த யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அதே 2 நாளாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசாபாத்தின் ராஜ்யம் அமெரிக்கையாய் இருந்தது. மூன்றாவதாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே அவனுடைய வாழ்க்கையிலே யுத்தம் இல்லாதிருந்தது. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே பலவிதமான யுத்தங்களை நாம் சந்திக்கிறோம். அதாவது யுத்தம் என்று சொன்னால் பிரச்சனைகள், சண்டைகளை நாம் சந்திக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்த்தர் யோசாபாத்தோடு கூட இருந்ததினாலே அவனுடைய வாழ்க்கையிலே யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அவனுக்கு தந்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை அவனுக்கு தந்ததான ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையிலும் யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவனுடைய வாழ்க்கையில் நம்ம மூன்று காரியங்களை பார்த்தோம் யோசாபாத்துடைய வாழ்க்கையில். என்னவென்றால், முதலாவதாக அவன் வர வர பெரியவனானான், விருத்தி அடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, அவனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருந்தது என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே யுத்தம் இல்லாது இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். என்ன செய்ததினால் இவன் இந்த காரியங்களிலே பெற்றுக்கொண்டான் என்று நாம் சுருக்கமாய் நாம் தியானிப்போமே. ஆனால் ஒன்று, அந்த 2 நாளாகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன் தகப்பனாகிய தாவீதின் வழியிலே நடந்தான்.
முதலாவதாக அவன் தகப்பனாகிய தாவீதினுடைய வழியில நடக்கிறான். யார் யாரெல்லாம் தாவீதினுடைய வழியிலே நடக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே விருத்தி உண்டாகும். ஏனென்று சொன்னால், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தாவீது வர வர விருத்தி அடைந்தான். அதே போலாகத்தான் இந்த யோசாபாத்தும் தாவீதின் வழியை பின்பற்றினதினாலே அவனுக்கு வர வர விருத்தி உண்டாயிருந்தது. ரெண்டாவதாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த 2 கொரிந்தியர் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தருடைய காரியத்திலே உற்சாகமாக இருந்தான். ஆண்டவருக்குரியதான எல்லா காரியத்திலும் என்ன பண்ணா அவன் உற்சாகமாக இருந்தான். ஆண்டவருக்காக எதை செஞ்சாலும் உற்சாகமாய் செய்கிறதான ஒரு பழக்கத்தை உடையவனாய் இந்த யோசாபாத் இருந்தான் என்று அந்த 2 கொரிந்தியர் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்க முடியும். மூன்றாவதாக யோசாபாத்துடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் 2 நாளாகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, அவன் வேதத்தை நன்கு அறிந்திருந்தான். அதாவது வேதத்தை வாசிப்பதற்கு ஆசாரியர்களை ஏற்படுத்தினான். வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். யார் யாரெல்லாம் வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அவருடைய வாழ்க்கையிலே விருத்தி உண்டாகும், அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும், அவருடைய வாழ்க்கையிலே யுத்தம் இல்லாமல் இருக்கும். இந்த யோசாபாத் என்ன பண்ணினான்? ஆசாரியர்கள் எல்லாம் கூடி வர செய்து வேதத்தை வாசிப்பதற்கு அவன் கட்டளையிட்டிருந்தான் என்று அந்த நம்ம வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே. நான்காவதாக 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அவன் உபவாசம் செய்து ஜெபித்தான். யோசாபாத் இன்றைக்கு அந்த வேத வசனத்தில் பார்க்கும்போது அவன் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே உபவாச ஜெபங்கள் குறைந்து விட்டது. இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக இருங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை மாறும். மாறாத காரியங்களுக்காய் நீங்கள் தேவ சமூகத்திலே உபவாசித்து ஜெபிப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அதே 20ஆம் அதிகாரம் 5ஆம் 8ஆம் வசனத்திலே பார்க்கும்போது யோசாபாத் தேவனுடைய ஆலயத்திலே சென்று ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். நான் வீட்டிலே உட்கார்ந்து ஜெபிக்கிறேன் அப்படின்னு இல்லாதபடி தேவனுடைய ஆலயத்தில் போய் ஜெபிக்கிறான். இன்னைக்கு அநேகர் வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு ஆராதனைக்கு செல்லாமல் இணைய வழியின் மூலமாக ஃபேஸ்புக் மற்றும் சமூக வலைதளங்கள் யூடியூப் வழியாகவே ஆராதனை அட்டன் பண்ணி வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இவன் ஒரு ராஜாவாக இருந்த போதிலும் தனக்கு அதிகமான வேலைகள் இருந்த போதிலும் அவைகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லுவேன், அங்கே தேவனை காண்பேன் என்ற ஒரு தாழ்மை உள்ள மனிதனாய் தேவனுடைய ஆலயத்திலே அவன் காணப்படுகிறவனாய் நாம் பார்க்கிறோம். ஆறாவதாக அவனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது 2 கொரிந்தியர் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தேவனை நன்கு அறிந்து ஜெபித்தான். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து ஜெபிக்கிறவனாயிருந்தால் கடைசியாக அவன் எல்லாவற்றுக்காய் கர்த்தரை துதிக்கிறவனாயிருந்தான். 2 கொரிந்தியர் 20ஆம் அதிகாரத்திலே 20ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனம் வரை நாம் வாசிப்போமே ஆனால் எல்லாவற்றிலும் தேவனை துதிக்கிறவனாயிருந்தான். யார் யாரெல்லாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருப்பார்களோ அவருடைய வாழ்க்கையிலே வர வர விருத்தி உண்டாகும். அவர்கள் மகிழ்ச்சி பெருத்தவர்களாய் காணப்படுவார்கள். அவர்கள் யுத்தம் இல்லாதிருப்பார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் யோசாபாத்தை போல வாழ்வீர்களே ஆனால் இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.